மறந்துடாதீங்க. எல்லா இக்கட்டான சூழ்நிலையிலும் என்னை பலப்படுத்தும், என்னை நினைத்தருளும் என்று ஆண்டவரை வேண்டிக் கொள்ளும் போது கர்த்தர் நமக்காக எல்லாத்தையும் செய்கிற தேவனாயிருக்கிறார். என்னை பலப்படுத்தும், ஆண்டவர் பலப்படுத்துகிற தேவன். ஆண்டவர் நமக்கு ஒரு விசை என்னை நினைத்தருளும் கேட்கிறான். ஒரு விசை ஆண்டவரே, இந்த ஒரு ஒன் டைம், இந்த ஒரு டைம் எஸ் சாமி என்னை நினைத்தருளும். நம்ம கண்டிப்பா நம்ம கேட்கலாம் அந்த மாதிரி. அதே மாதிரி அஹ் கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட சாமுவேல், ஒன்னு சாமுவேல் பதினைந்தாவது அதிகாரம் பதினோராவது வசனம், பதினைந்தாவது அதிகாரம் பதினோராவது வசனத்துல பாத்தீங்கன்னாக்கா, நான் சவுலை ராஜாவாக்கின போது எனக்கு மனஸ்தாபமா இருக்கிறது, அவன் என்னை விட்டு திரும்பி என் வார்த்தைகளை நிறைவேற்றாமல் போனான் என்றான். அப்போது சாமுவேல் மனம் நொந்து ரா முழுவதும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். அவனுக்கு பெரிய பிரச்சனை. சவுல அவன் ராஜாவாக்கின போது மனசு சரியில்லை, சாமுவேலுக்கு மனசு சரியில்லை. அப்ப மனம் நொந்து போன நேரத்துல, சாமுவேல் மனம் நொந்து போன நேரத்துல ரா முழுதும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். மறந்துடாதீங்க, சில நேரங்களில நம்ம ரா முழுவதும் என்ன பண்றோம்னாக்கா கவலையோடு படுத்துன்னு போவோம், கண்ணீரோடு படுத்துட்டு இருப்பாங்க நிறைய பேரு. ஐயோ எனக்கு இது நடக்காதா, ஐயோ என் பிள்ளைகளுக்கு இது நடக்காதா, என் வாழ்க்கையில நடக்காதா, என் குடும்பத்துல நடக்காதா, ஏன் இந்த சோர்வுகள், ஏன் ஆண்டவரே, ஏன் ஐயோ நைட்டு நான் தூங்கல, இப்படிலாம் சொல்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. பிரியமானவர்களே, அவன் சோர்வுற்ற நேரத்துல, மனம் நொந்து போன நேரத்துல, அங்க பாருங்க ரொம்ப கரெக்டான வார்த்தை இருக்குது, மனம் நொந்து போன நேரத்துல ரா முழுவதும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். ஹல்லேலூயா. கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். மறந்துடாதீங்க, கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போது கண்டிப்பாக கர்த்தர் நமக்கு பதில் தருகிற தேவனாயிருக்கிறார். கர்த்தரை நோக்கி கூப்பிட்டதுனால அவன் வந்து அப்படியே மனசோர்வுல இருந்தானா, கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு பாருங்க. அப்படியே தனியா ஏஞ்சி வந்து ஒரு நல்ல ஒரு ஜெபம் பண்ணி பாருங்க. ஐயோ தூக்கம் வரலையே, இது என் மைண்டுக்குள்ளே ஓடிட்டு இருக்கு. இன்னைக்கு நிறைய பிரச்சனையே இதுதான் நிறைய பேருக்கு, நிறைய பேருடைய வாழ்க்கையில இதான் பிரச்சனையே. ஒரு பெரிய பிரச்சனையை நினைச்சிட்டாங்கன்னா வந்துருச்சுனாக்கா அவங்க முன்னாடி அதை நினைச்சு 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 நைட்டு முழுதும் உட்காந்து அழுதுகிட்டு உட்காந்து அவங்க ஒப்பாரி வச்சுக்கிட்டு, நாளைக்கு காலையில எனக்கு என்ன எப்படி இருக்கும், நாளைக்கு காலையில இதுக்கு பதில் வருமா, நாளைக்கு காலையில எனக்கு ஏதாவது நடக்குமா, இப்படிலாம் யோசிப்பாங்க. பிரியமானவர்களே, ரா முழுதும் மனம் நொந்து போன நேரத்துல ரா முழுதும் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டானா ஆண்டவர் பதில் கொடுப்பாரு. ஆண்டவர் எல்லாத்தையும் செய்கிற தேவனா இருக்க. கர்த்தரை உண்மையாய் தேடுகிறவர்கள். அதனாலதான் நான் ஸ்டார்டிங்ல நான் அந்த வசனத்தை சொன்னேன். சங்கீதம் நூத்தி நாற்பத்தஞ்சு பதினெட்டுல உண்மையாய் தேடுகிறவர்களுக்கு யாவருக்கும் கர்த்தர் சமீபமா இருக்கிறார். சோ மனம் நொந்து போன நேரத்துல சாமுவேல் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டான் என்று பார்க்கிறோம். ஆண்டவரை, ஆண்டவருடைய பிள்ளைங்க இவங்கெல்லாம், ஆண்டவருடைய பிள்ளைங்க, ஆண்டவர் இவங்களை தீர்க்கதரிசிகளாக உருவாக்கினாரு. சோ இவங்கெல்லாம் வாழ்க்கையில மனம் நொந்து போகிற சூழ்நிலைகள் வந்தது, உடைஞ்சு போற சூழ்நிலைகள் வந்தது, ஆஹ் பலப்படுத்துகிற சூழ்நிலைகள் வந்தது, பலவீனமாகிற சூழ்நிலைகள் வந்தது. எல்லா நேரத்திலும் கர்த்தரை